ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, துவரம் பருப்பை நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க தண்ணியில். நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இப்போ இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சோம்னா ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அப்புறமா கட்டி பெருங்காயம் இருக்கு இல்லையா, அது அதையும் சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். கூடவே ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. சும்மா ஒரு நடுவில் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வேகட்டும். விசில் போட்டு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் விசில் போட்டு வச்சுட்டேங்க. அது வேகட்டும். அது வரைக்கும் பார்த்தி சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன். ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். அந்த முள்ளங்கியோட கீரை கொஞ்சமாக இருந்தது, அதையும் வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. ஆல்ரெடி தக்காளி இதில் சேர்த்து வச்சு இல்லையா, இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையானது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, சின்ன குட்டியாக ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கேன். கழுவிட்டு வச்சுருக்கேன். அதை அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். இந்த பருப்பு குக்கரில் வேகிற வரைக்கும் நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா சாம்பார் ஈஸியாக வச்சு விட்டுடலாங்க. முள்ளங்கி சாம்பார் தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். அது நான் எப்படி வைக்கிறேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வீடியோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸி தான். நான் ஃபுல் ஃபஸ்ட்டு வந்து குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னன்றது சொல்கிறேன். முள்ளங்கியையும் தோல் சீவி கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். வெங்காயம் வந்து ஆல்ரெடி தோல் உரிச்சாச்சு, கழுவியும் வச்சுட்டேன் எல்லாத்தையும். நல்லா பொடியாக மட்டும் நறுக்கணும். அது வரைக்கும் குக்கரில் ஒரு மூணு விசில் வரட்டும். அதுக்குள்ளே இதெல்லாம் நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளங்கி கட் பண்ணியாச்சுங்க. நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயத்தும் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் கட் பண்ணியாச்சு. முள்ளங்கியோட கீரை இருந்துச்சுன்னா அந்த தண்டு அது கொஞ்சம் தான், ஒரு நாலு பீஸ் தான், அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. பருப்பும் குக்கரில் நல்லா வெந்துருச்சுங்க. விசில் போகலை. புளி தண்ணி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், கரைச்சிக்கலாம். சாம்பாருக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தான் ஊற்ற போகிறோம். அதனால் கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும். வார்ம் வாட்டர் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம் தாளிக்கிறதுக்கு. லைட்டாக தாளிச்சிட்டே சேர்த்துக்கலாங்க. அதனால் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதிலேயே கடுகு, கொஞ்சமாக ஜீரகம். நல்லா பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். அதுலேயே சின்ன வெங்காயம் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். நாலு கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா முள்ளங்கியோட கீரை கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அது கொஞ்சோண்டு இருந்தது. இந்த பாருங்கள், ஒரு கைப்பிடி கூட இல்லை, கொஞ்சம் தான். அதையும் இப்போ நான் இதில் சேர்த்துக்கிறேன். நாலே நாலு பீஸ் தாங்க. ஏன்னா எப்படி இருக்குது டேஸ்ட்னு தெரில, நானும் இப்போ தான் சேர்த்தேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கும்போது செஞ்சுருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. சரி, நான் நிறைய சேர்க்க வேண்டாம் அப்படின்றக்காக ஒரு நாலே நாலு பீஸ் தான். அதனால் நறுக்கி அதையும் சேர்த்துட்டேன். நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா முள்ளங்கி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஆல்ரெடி பருப்புலேயே சேர்த்து வேக வச்சாச்சு. அதனால தக்காளி கட் பண்ணி போடுற இது இல்லை. நீங்கள் குக்கரில் போடலைன்னா இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்துக்கு அப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேன் நான். அதையும் சேர்த்து சும்மா ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதுங்க, ரொம்ப நேரம் இல்லை. ரெண்டே நிமிஷம் வதக்கிட்டு அப்புறமா நம்ம நல்லா வேக வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம்.
வதங்கிடுச்சு. பருப்பும் நல்லா வெந்துருச்சுங்க. நீங்கள் பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. தக்காளி எல்லாமே ஈஸியாக வெந்துருச்சு. அந்த பாருங்க. இது நல்லா இப்போ வந்து மசிச்சு விட்டுடலாம். மசிச்சு விட்டுட்டு அந்த பருப்பில் இதில் முள்ளங்கியில் சேர்த்துக்கலாம். ஒரு கால் மணி நேரம் நல்லா வந்து தண்ணியில் ஊற வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பருப்பு சூப்பராக வெந்துடுங்க. ஒரு மூணு விசிலுக்கே நல்லா வெந்துடும். டைரெக்டாக வச்சோன்னா ஒரு அஞ்சாறு விசில் விடணும். ஸோ நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு போட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுமே கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளியெல்லாம் இதிலே வெந்துருச்சு. அதனால நம்ம ஈஸியாக தாளிச்சு விட்டதில் சேர்த்தா போதும். பருப்பு சேர்த்தாச்சு. இதுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். குழம்பு பொடி நான் எல்லாத்துக்கும் ஒரே பொடி தாங்க சேர்த்துப்பேன். இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா காய் வெந்துடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரம் உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெரிய கரண்டியாக இல்லாமல் சின்ன ஸ்பூன் தான் அது, இந்த சைஸ் தான் இருக்கும். அதில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ தாங்க உப்பே சேர்க்க போகிறேன், முதல்ல சேர்க்கல. இப்போ கல் உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். கரண்டி வச்சு ஒரு லைட்டாக ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். கிண்டிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. சாம்பாரை க்ளோஸ் பண்ணி வச்சாச்சுங்க. அது கொதிக்கட்டும் நல்லா. பார்த்திங்கன்னா அதோட காம்பினேஷன் எல்லாருக்குமே தெரியும். சாம்பார்னால் நமக்கு என்ன பண்ணுவோன்னா உருளைக்கிழங்கு தான். எல்லாரும் வீட்லேயும் அதான் ரொம்ப பிடிச்சது. ஸோ உருளைக்கிழங்கு தான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு தான் பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு எப்படி தாளிக்கிறேன்றதையும் காட்டுறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா தட்டிக்கலாம். தட்டிட்டு அதுக்கப்புறம் போட்டோம்னா நல்லாயிருக்கும் எண்ணெயில் வாசனை. அதனால் தட்டி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இப்படி தட்டினா போதும். தட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு வந்து என்னென்ன மசாலா சேர்க்குறன்றதையும் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் எல்லோரும் உருளைக்கிழங்கு பண்ணுறதா ஒரு சின்ன சின்ன வித்தியாசம் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். அதுக்கு மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டோம்னா நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. இல்லை சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா எண்ணெயில் அப்படியே ஸ்ட்ரைட்டாகவும் போடுவோம். இப்போ உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துட்டேன். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு மிளகாத்தூள், அதை குழம்பு பொடி, கொஞ்சம் பெருங்காயம், பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டு, ஏன்னா கல் உப்புக்கு சம்டைம் கரைய மாட்டேங்குது, அதனால் சால்ட்டு சேர்த்துட்டு இதுலேயே வந்து கொஞ்சமாக எண்ணெய், கடலெண்ணெய் இல்லை எந்த எண்ணெய்னாலும் சரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கடாயில் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன், ஆல்ரெடி சூடாகிட்டுருக்கு. இதை நம்ம சேர்க்கணும் அதில். அதனால் இப்போ முதல்ல மிளகாத்தூள்லாம் போட்டு பெருங்காயம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சமாக கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா பொரிஞ்சோடனே கொஞ்சமாக லைட்டாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ரெண்டே ரெண்டு ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. தட்டி வச்சுருக்கிற பூண்டு, கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். நல்லா வாசனையாக இருக்குங்க. அந்த பூண்டு பெருங்காயம் எல்லாம் சேர்ந்து வாசனை அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுவும் சாம்பாருக்கு செம்ம காம்பினேஷன் அது. இப்படியே வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சாம்பார் கொதிச்சுட்டே இருக்குது. இப்போ உருளைக்கிழங்கு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா இங்கே சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு, நல்லா கொதிச்சிடுச்சு. காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நான் இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி இருக்கு இல்லையா, இதை சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் கூட வச்சுருங்களேன். நல்லா அந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை போகட்டும். போகணுன்னு ஆஃப் பண்ணிடலாம். காய் சூப்பராக வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ தான் புளி தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணக்க மணக்க சாம்பார் சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அந்த கீரை போட்டேன் பார்த்தீங்களா, அது எங்கேயாவது தெரியுதா பார்த்தீங்களா, நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ அதோட ஸ்ட்ரென்த்தும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போட்டது கொஞ்சம் தான் போட்டேன். உங்களுக்கு கீரை பிடிக்கும்னா நிறையவே போட்டுக்கோங்க. வெறும் முள்ளங்கி தான் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே காட்டுறேன் சாம்பாரில் எங்கேயாவது இருக்கா பாருங்கள். கீரையும் நல்லா வெந்து ரொம்ப வாசனையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. முள்ளங்கி சாம்பார் பிடிக்குன்றவங்களுக்கு இது ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் இதே மாதிரி குக்கிங் வீடியோஸ் இருக்குது, பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு, நான் அதையும் காட்டுறேன். உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டும் ரெடி. பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல. சாம்பார், முள்ளங்கி சாம்பார் வித் உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு, செம்ம காம்பினேஷனுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். உருளைக்கிழங்கும் சூப்பராக இருக்கும், இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். வேக வச்சு எடுத்துகிட்டு மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு போட்டேன். அதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிக்கும் போது கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், அதுக்கப்புறம் பூண்டு தட்டி போட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணியிருக்க உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.